இந்த டீம் ஃபோக்கஸ் நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து என்ன வேணாலும் நான் இன்னும் என்ன வேணுமோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வந்து நான் செய்ய தயாராக இருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து அதே மாதிரி இந்த பட்ஜெட்டு கிட்ஜெட்டு இதெல்லாம் நினைக்க வேண்டாம். கதை நல்ல கதையாக இருக்கா, அதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் இது பண்ண. ஏன்னா இங்கே யாரும் பட்ஜெட்டில் இருக்கிறவங்க கிடையாது, நல்லா வசதியான ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. சங்கர் கணேஷ்கிட்ட சொல்லிட்டு அது பாடுன்னு சொன்னோடனே உடனே டின் டின் டா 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 டின் டின் டா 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 டி டா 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 அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்கூலுக்கு பாடுறாங்க. இது நல்லா இருக்கே சார், இது இப்படியே பண்ணிக்கலாமே, இது என்ன அதான் டின் டின் டா அப்படின்னு அது வார்த்தை போட்டோம்னு இதே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலாக நான் Compose பண்ணது, சாதாரணமாக Compose பண்ண பாட்டு அது. அப்புறம் அவங்க அதுக்கு ஆர்கெஸ்ட்ராலாம் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணாங்க. நான் வந்து படம் இங்கே எடுக்க ஆரம்பிச்சோன்னுமே படம் நல்லா ஹிட்டாக ஆரம்பிச்சோன்னே இது ஒரு ஸ்டுடியோ மாதிரி ஆகிப்போச்சு. ஏவிஎம் ஸ்டுடியோ, வாகினி ஸ்டுடியோங்கிற மாதிரி கோபிங்கிறது ஒரு ஸ்டுடியோ மாதிரி ஆகி தான் வந்தாங்க. தமிழில் மட்டும் வரல, தெலுங்குலேருந்து இங்கே வந்தாங்க, ஹிந்தியிலேருந்து வந்தாங்க. அதே இடத்துல Rasukutty எங்கே ஷூட் பண்ணேன்னா அதே இடத்துல வந்து ஹிந்திக்காரனும் வந்து ஷூட் பண்ணிட்டு போனான். அந்த அளவுக்கு வந்து அந்த கோபிக்கு வந்து ஒரு மரியாதை கிடைச்சிது. ஸோ இப்போ தயாரிப்பாளராக உங்களுக்கும் அந்த மிகப்பெரிய மரியாதை உங்கள் டீமுக்கெல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.